அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீப திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், பிரதோஷம் அப்படின்னு ஏகப்பட்ட விசேஷங்கள் ஒரே நாள்ல வருகிறது. இன்றைய நாள் இரவு சுக்கிரஹோரை நேரத்துல இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் தெளித்தால் போதும், அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தண்ணீரை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். பல நூறு வருடங்கள் கழித்து இந்த பௌர்ணமியும் கிருத்திகை நட்சத்திரமும் தனித்தனியாக வரக்கூடிய ஒரு தீப திருநாள் தான் இன்று. இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒரே நாள்ல வரும். அன்றைய நாள் வந்து நம்மளுக்கு இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறதும் வரும். ஆனால் பல வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை நட்சத்திரம் தனியாகவும் பௌர்ணமி மறுநாளாகவும் வருகிறது. அப்ப எதன் அடிப்படையில வந்து இந்த கிருத்திகை அந்த நம்ம கார்த்திகை மாத தீப திருநாள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சாங்க. அப்ப கிருத்திகை நட்சத்திரத்தின் அடிப்படையில் வந்து இப்படி, அதாவது கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக வராமல் ஒரு நாள் கழித்து வரும் பொழுது எதன் அடிப்படையில நம்ம இந்த கார்த்திகை தீப திருநாளை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்ப கிருத்திகை நட்சத்திர அடிப்படையில நம்மளுக்கு வந்து இந்த கார்த்திகை தீப திருநாள் வருகிறது. இப்ப நேத்து பரணி தீபம் நாம ஏத்திட்டோம். இன்றைய தினம் கார்த்திகை தீப திருநாள் நம்முடைய வீடுகள் முழுவதும் தீபம் ஏற்றுவோம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நம்முடைய வீடுகள்ல தீபம் ஏற்ற வேண்டும். இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆறு மணிக்கு மேல நம்ம தான் ஃபர்ஸ்ட் தீபம் ஏத்திடணும் அப்படிங்கிறதுக்காக ஏத்துவாங்க. அது அப்படி கிடையாது. திருவண்ணாமலையில ஏன் வந்துட்டு அந்த மலையில போய் தீபம் ஏத்துறாங்க அப்படின்னா, தன்னுடைய சிவனினுடைய அடியையும் நுனியையும் காணுவதற்காக பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு போட்டி வந்துச்சு. பிரம்மன் என்ன பண்ணாரு, நான் போய் தலையோட நுனிய சிவனோட மேல் பாகத்தை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பிரம்மரும், விஷ்ணு வந்து சிவனினுடைய கீழ் பாதத்தை பார்த்து விட்டு வருகிறேன் அப்படின்னு விஷ்ணுவும் புறப்பட்டார். ரெண்டு பேருமே பல மைல்கள் வந்து போனாங்க. ஆனா அவங்களால பார்க்க முடியல. அப்போ அவங்களுக்கு வந்து பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூபமாய் சிவன் காட்சியளித்தார். அந்த நாளைத்தான் நாம இந்த கார்த்திகை தீப திருநாளாகவும் நாம வழிபாடு செய்கிறோம். அப்ப அங்க நீங்க தீபம் ஏற்றிய பிறகு நம்முடைய வீடுகளில் தீபம் ஏற்றினோம் அப்படின்னா சகல விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் அத கா திருவண்ணாமலையில தீபம் ஏற்றிய பிறகு நம்ம இல்ல வீட்டுல வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்ப நிறைய தொலைக்காட்சியின் வாயிலாக லைவாவே நம்மளுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்ப அந்த தீபத்தை ஏத்துறத பார்த்து தரிசித்துட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றலாம். முதல்ல வாசல்ல இருந்து ஏற்றி நிலைவாசல், அதற்கப்புறம் பின்வாசல், அதற்கப்புறம் தான் பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்தி வழிபாடுகள் அனைத்தையுமே நீங்க செய்ய வேண்டும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாலை நேரத்துல தீபம் ஏற்றது, வழிபாடு அது எல்லாமே முடிச்சிட்டு இரவு வந்து ஒரு எட்டுல இருந்து ஒன்பது மணி இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுல வந்துட்டு பணத்தடைகள், பணத்தோஷங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட அதுவும் நிவர்த்தியாகும். தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் நம் வீடுகளில் இருந்தாலும் அதுவும் நம்மளுக்கு தீர்ந்து போய்விடும். அதனாலதான் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்ல அதற்குண்டான எளிமையான பரிகாரத்தை நம்மளுடைய சேனல்ல நான் சொல்லிட்டு வரேன். இது நிறைய பேருக்கு பயனளிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிடுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்றைய நாள் சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சா போதும். பரிகாரம் அப்படின்னா உடனே ரொம்ப பெரிய காசு பணமெல்லாம் செலவு பண்ணி செய்யக்கூடிய பரிகாரங்கள் கிடையாது. நம்முடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் நாம இன்னைக்கு செய்ய போறோம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் பெரிய பவுலா இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து அந்த தண்ணியை வீடு ஃபுல்லா தெளிக்க போறோம் இல்லைங்களா? அப்ப அதுக்கு தகுந்தா போல நீங்க ஒரு பெரிய பவுலா பார்த்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி பவுல் இல்லைன்னா வந்துட்டு பஞ்ச பாத்திரம் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். பித்தளையில இருக்குது அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். எவர் சில்வர் பிளாஸ்டிக்கை தவிர்த்து மற்ற எந்த மெட்டல்ல இருந்தா கூட பரவாயில்ல. மண் மண் பானை இருக்குது, மண் பவுல் வச்சிருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுல சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமஞ்சள்னே கடைகள்ல விற்கும். அப்போ அந்த திருமஞ்சள் வந்து எல்லா அம்மன் கோவிலுக்கும் உகந்தது, எல்லா அம்பாளுக்கும் உகந்தது, மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த பொருள் திருமஞ்சள். இது நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டீங்க அப்படின்னால அவங்க கொடுத்துருவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கலம்மா, நாங்க வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கோம் அப்படிங்கிறவங்க சாதாரண மஞ்சள் தூளை நீங்க எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. பன்னீர், ஏன்னா இது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக இந்த பன்னீரை வந்து ஒரு மூடி ஊத்திக்கோங்க.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, நீங்கள் பேஸ்ட்டாக வச்சுருந்தாலும் சரி பவுடராக வச்சுருந்தாலும் சரி கொஞ்சமாக நீங்கள் அந்த தண்ணியில் வந்து கலந்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்து அதை நல்லா நுணுக்கிக்கோங்க. மல்லிகை பூ கொஞ்சம் விலை அதிகம்தான், ஆனால் கிடைக்கிறப்ப ஒரு நாலு பூ இருந்தால் கூட உங்களுக்கு போதுமானது. மல்லிகை பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு மூன்று, அதை வந்து முழுசாக அப்படியே போடாமல் ஓப்பன் பண்ணி அதோட சீட்ஸை வந்து போடுங்க. அது அப்போதான் அந்த ஏலக்காயோட வாசமும் அந்த தண்ணியில் வந்து இருக்கும். அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதை அப்படியே அந்த பவுலில் வந்து உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கணும், செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு வேப்பையில இல்லைன்னா மாந்தழைய வச்சு உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. முதல்ல வாசல்ல இருந்து உள்ள வரணுமா இல்லை வீட்டுக்குள்ளார தெளிச்சுட்டு வெளியில போகணுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம். அதனால ஃபர்ஸ்ட் இதை தெளிக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இதை விரட்டி அடிக்க தான் நாம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். பணத்தடைகள், பணத்தோஷங்கள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப உங்களுடைய கிச்சன், பாத்ரூம், ஹாலு, பெட்ரூம் எல்லாம் தெளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டை சுத்தி வாசல்ல எல்லா பக்கமும் மூளை முடுக்கு இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டுட்டு மீதி தண்ணி இருக்குதுன்னா துளசி செடி இல்லைன்னா உங்க வீட்டு சிங்க்லேயே கால்படாத இடமா பார்த்து ஊத்தி விட்டுருங்க. இப்படி செய்யும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள் நிவர்த்தியாகும். தீய சக்திகள் இருந்தாலும் அதுவும் ஓடிவிடும். அப்பேற்பட்ட ஒரு எளிமையானது தான். இதை வந்து நம்ம வீட்டில தான் செய்யணுமா, நாங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யலாமான்னு கேட்பீங்க. தாராளமா செய்யலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யும் பொழுதும் இதே மெத்தடையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுக்கிர ஓரை நேரத்துல இப்ப நான் சொன்ன பொருட்களை எல்லாம் ஒரு பவுல்ல கலந்து அதை வந்து உங்க வியாபார ஸ்தலத்துல தெளிச்சிருங்க. அப்ப வந்து என்ன படும், கண் திருஷ்டி, அங்கு இருக்கக்கூடிய தொழிற் தடைகள் இதெல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிவிடும். அதனால நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம், உங்க வீட்லையும் செய்யலாம். இதை கண்டிப்பா செய்யுங்க. இன்று இரவு சுக்கிரஹோரை நேரத்துல உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.